சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் காணொலியூடாக உங்களை சந்தித்திருக்கின்றோம். இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள்: ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஈரானை கடுப்பாக்கிய சவுதி, கைதிகளை தியாகம் செய்ய தயாராக உள்ள நெதன்யாகு இஸ்ரேலின் முன்னாள் ராணுவ தளபதி, ஈரானுக்கு பார்சல் அனுப்பப்பட்ட அணு ஆயுத ஏவுகணைகள் மிரண்டு நிற்கும் அமெரிக்கா. இந்த செய்திகளை இனி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். ஈரானிய மற்றும் பாலஸ்தீனிய அதிகாரிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு நேற்று சவுதி அரேபியாவில் கூடியது. இந்த கூட்டத்தில் ஈரானின் பொறுப்பு வெளியுறவு அமைச்சர் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் கொலைக்கு ஈரான் கொடுக்க போகும் பதிலடியை ஆதரிக்காது என எதிர்பார்ப்பதாக கூறியிருந்தார். ஈரானின் நடவடிக்கை அதன் சொந்த இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்புக்கான அரண் மட்டுமல்ல, முழு பிராந்தியத்தின் நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்புக்கான அரண் என்று அவர் கூறினார். பின்னர் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் கொடூரமான தாக்குதலுக்கு இஸ்ரேல் தான் முழு பொறுப்பு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் ஈரானிய ராணுவ நடவடிக்கைக்கு இந்த அமைப்பு ஒப்புதல் அளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா, இஸ்ரேல், ஈரான் இடையிலான மோதல் காரணமாக உலக போர் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு மத்தியில் ஷஹின் 2 எனப்படும் தொலைதூர பொலிஸ்டிக் அணு ஆயுத ஏவுகணைகளை ஈரானுக்கு அனுப்ப பாகிஸ்தான் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தன் மூலம் அணு ஆயுதங்களை ஈரான் உருவாக்கும் பட்சத்தில் அதை பாகிஸ்தானின் இந்த ஏவுகணையை பயன்படுத்தி இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளை தாக்க முடியும். செங்கடலில் இருக்கும் அமெரிக்காவின் போர்க்கப்பல்களையும் கூட இதன் மூலம் ஈரான் தாக்க முடியும். ஏற்கனவே அமெரிக்க படைத்தளம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் அமெரிக்கா இதற்கு பதிலடி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மோதல் அப்படியே நீண்டு அது உலக போராக முடியும் அபாயம் உள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் அமெரிக்கா மூக்கை நுழைத்து வரும் நிலையில் அமெரிக்க படைத்தளம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி வருகிறது. ஈராக்கில் இருக்கும் அமெரிக்காவின் ராணுவ மையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. USS லாபுன் மற்றும் USS கோல் ஆகிய இரண்டு நாசகார கப்பல்கள் தற்போது செங்கடலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஈரானுக்கு ஏவுகணைகளை அனுப்ப பாகிஸ்தான் முன்வந்ததாக வெளியான செய்திக்கு அமெரிக்கா தற்போது பதிலடி கொடுத்துள்ளது. வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஹரின் ஜீன் பியர் கூறுகையில், இஸ்ரேலுக்கான எங்கள் ஆதரவில் நாங்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறோம். மேலும் இஸ்ரேல் தங்களை தற்காத்துக் கொள்ள எல்லா உரிமையும் உள்ளது. அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம். ஈரானுக்கு ஏவுகணைகளை அனுப்புவது தவறான முடிவு. இதை எந்த நாடு செய்தாலும் நிலைமையை மோசமாக்கவே செய்யும் என்று அவர் கூறியுள்ளார். அடுத்து இஸ்ரேலிய ராணுவத்தின் முன்னாள் தலைமை அதிகாரி மொசு யாலன் போர் நிறுத்தத்தை எதிர்க்கும் நெதன்யாகுவின் அமைச்சரவையின் தீவிர வலதுசாரி உறுப்பினர்களை திருப்திப்படுத்த ஹமாஸ் அமைப்பினரால் பிடித்து செல்லப்பட்ட இஸ்ரேலிய சிறை கைதிகளை தியாகம் செய்ய தயாராக இருப்பதாக கூறி நெதன்யாகுவை கடுமையாக கண்டித்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவ வானொலியால் மேற்கொள்ளப்பட்ட தனது கருத்துக்களில் இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு மந்திரி டாமர் பென் இக்வீர் மற்றும் நிதி மந்திரி பெசலஸ் மோட்ரிச் ஆகியோரை இஸ்ரேலிய ராணுவத்தின் முன்னாள் தலைமை அதிகாரி கண்டித்துள்ளார். இஸ்ரேலின் கைதிகளை விடுவிப்பதற்காக காசாவின் ஒட்டுமொத்த மக்களையும் பட்டினியால் வாட்டுவது நியாயமானது என்று சமீபத்தில் கூறிய இஸ்ரேல் வலதுசாரி அமைச்சர்கள் பென் இக்வீர் மற்றும் ஸ்மோட்ரிச் இருவரும் நெதன்யாகுவின் கூட்டணி அரசாங்கத்தின் முக்கியமான உறுப்பினர்கள் மற்றும் போரை முடிவுக்கு கொண்டுவர நெதன்யாகு போர் தொடர்பில் விட்டுக் கொடுப்பு செய்தால் நெதன்யாகுவினை கைவிடுவதாக முன்னர் அச்சுறுத்தியுள்ளனர். நெதன்யாகு போர் நிறுத்தத்தினை மேற்கொள்ளாதமைக்கு இவ்விரு அமைச்சர்களும் ஒரு வகையில் காரணமாகும். அடுத்து பாலஸ்தீன அதிகார சபையுடன் கையாண்ட டெல் அவிவில் உள்ள 8 நோர்வே ராஜதந்திரிகளின் தூதரக அங்கீகாரத்தை இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் ரத்து செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பது நோர்வே மூத்த அதிகாரிகளின் கடுமையான கருத்துக்கள் உட்பட சமீபத்திய இஸ்ரேல் எதிர்ப்பு மற்றும் நோர்வே அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட ஒருதலைப்பட்ச நடவடிக்கைகளின் பதிலடியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சக அறிக்கை தெரிவித்துள்ளது. நோர்வே தூதுவர் ஜெருசலேமில் உள்ள வெளியுறவு அமைச்சகத்திற்கு வரவழைக்கப்பட்டு ராஜதந்திரிகளின் அங்கீகாரம் 7 நாட்களில் ரத்து செய்யப்படும் என்றும் 3 மாதங்களில் விசாக்கள் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.